ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையில் சூரியன் உதிச்சு வருது பாருங்கள். அந்த டயத்துலேயே நாங்கள் போயிட்டோம் பயதனி வாங்கிறதுக்கு. எங்கள் ஊர் பக்கத்தில் முட்டாத்தார் குளம்னு இருக்குது. அங்கே வந்து பயணி நிறைய கிடைக்கும், கருப்பட்டி நிறைய கிடைக்குங்க. ஒரிஜினல் கருப்பட்டி அங்கே கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. நாங்கள் தான் எப்போதும் வாங்குவோம். பதனி வந்து மரத்தில் இறக்குற இடத்துக்கே நாங்கள் போயிட்டோங்க. அங்கே போய் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம் பட்டையில். அதே மாதிரி வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் அழகாக இருந்துச்சுங்க. இதுதான் பதனி காய்ச்சதுக்கு வந்து டெண்டர் அடிச்சிருக்காங்க. பதனி காய்ச்சி கருப்பட்டி எடுப்பாங்க அதில். அதுக்காண்டி கட்டி போட்டிருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளே தான் போனோம். இந்த காட்டுக்குள்ளே போய் உள்ளே தள்ளி போனதுக்கப்புறம் ஒரு மரத்தில் ஏறினாங்க. இன்னும் பதனி நிறைய வரல, கொஞ்சம் தான் வந்துருந்துச்சு. அது அடிப்படின்னு தான் போச்சுது பாருங்கள். எங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் வந்து நின்னாங்க காலையிலே பைக்கில். நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போயிருந்தோம். இந்த மாதிரி சீவி தான் கலையத்தை கட்டி தொங்க விடுவாங்கங்க. நல்லா குறும்பல் வந்திருக்கும் பாருங்கள். அந்த குறும்பலை வந்து சீவி அதில் கலையத்தை கட்டி தொங்க விட்டாங்கன்னா பதனி விழுந்திருக்கும். காலையில் போய் எடுப்பாங்க. மறு மொதல் நாள் கட்டி போட்டுருவாங்க. சொட்டு சொட்டாக விழும், கலையை நிறைய வரும். அதுக்கப்புறம் தான் அதை எடுப்பாங்க. காலையில் ஆறு மணிக்கே மேலே ஏறிடுதாங்க எடுக்கிறதுக்கு. அப்புறமா அதை வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க. அதில் இன்றைக்கி காய்ச்சி கருப்பட்டி எடுத்துருவாங்க. எங்களுக்கும் பனைமரம்லாம் நின்றுச்சு, நாங்கள் விற்றுட்டோம். இப்போ கிடையாது. முன்னால் நான் மேரேஜ் ஆன பஸ்ஸிலலாம் பயணி நிறைய சாப்பிட்ருக்கேன். வீட்டுக்கு கொண்டு வருவாங்க வயக்காட்டிலேருந்து. பயணி எடுத்து இறக்கிட்டாங்க. இதில் கொஞ்சம் தான் இருந்திருக்கு. ஒரு நாலு லிட்ரு தான் அன்றைக்கி கிடச்சிச்சு. நாலு அஞ்சு லிட்ரு. அது ரெண்டு மூணு பேராக பங்கு வச்சு எடுத்துக்கிட்டாங்க. ஓலையும் எங்களுக்கு ப பயணி குடிக்கிறதுக்கு ஓலையும் ஒரு ஓலை வெட்டி போட்டாங்க. இந்த மாதிரி பதனி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. இப்போ இறக்கியாச்சு. மேலேருந்து கீழே இறங்குதாங்க. முன்னாலெல்லாம் காலில் கயிறு கட்டி நெஞ்சியை கொண்டே மேலே தேய்ச்சி போய் ஏறுவாங்க. இப்போ வந்து கம்பு கட்டி ஏறுதாங்க. நிறைய பேர் அப்படி மேலேருந்து கீழே விழுந்துருதாங்க தவறி. அதனால் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. மதி கொஞ்சம் குடத்தில் ஊற்றி வச்சுருக்காங்க. அவங்க தரவே மாட்டேன்னாங்க. வேறு வியாபாரிக்கு கேட்டிருக்காங்க. நாங்கள் இன்னைக்கு கிடைக்காது அப்படின்னாங்க. பிறகு வந்துட்டேன்னு தான் கொடுத்துருக்காங்க. இந்த குடத்தில் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு மூணு மரத்தில் எடுத்துருக்காங்க. நிறைய மரத்தில் பயணி விழலை. விழுந்துச்சுனாக்கே நிறைய கிடைக்குங்க. அப்போ தான் கருப்பட்டிக்கு எடுப்பாங்க. இந்த ஓலையில் வந்து பட்டை பிடிச்சி பட்டையில் ஊற்றி நாங்கள் சாப்பிட போகிறோம். பட்டையில் குடிக்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட பயணி சாப்பிட்றது. அந்த நாளையிலலாம் பயணி கருப்பட்டி காப்பிக்கெலாம் சீனியே போட மாட்டாங்க. கருப்பட்டி போட்டு தான் காப்பி போட்டு குடிப்பாங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்துச்சு. இப்போ யாருமே கருப்பட்டியை மறந்துட்டாங்க. எல்லோரும் வெள்ளை சுகரை தான் எடுத்து சாப்பிடுதாங்க. அதுதான் நமக்கு ஒரு நோய்ங்க.
அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அப்புறமா எங்களுக்கு தாராங்க. அவங்களுக்கு ஒரு கலையம் தான் கொடுத்தாங்க, எங்களுக்கு மூணு கலையம் தந்தாங்க. நாங்கள் மூணு பேர் நாலு பேர் போயிருந்தோம். அதில் கிடக்க எறும்பு தூசி இதெல்லாம் விழுங்க, பனை மரத்தில் தூசிலாம் விழும். எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. வந்து கலையத்தில் அளந்து ஊற்றி தருவாங்க. ஒரு கலையம் வந்து நூற்றம்பது ரூபாங்க. இந்த மாதிரி ஒரு கப்பு தான் இருபத்தஞ்சி ரூபா. ஊருக்குள்ளே கொண்டு வந்து விற்பாங்க. அது கொஞ்சம் டேஸ்ட் இருக்காது, தண்ணி கலந்துருவாங்க. பட்டையில் குடிக்கிறதுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எங்கள் சின்ன மாமனார் பையன், எங்கள் வீட்டாலும் குடிச்சிட்டாங்க. இப்போ நான் குடிக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.